சார், இந்த டிடி பிளான் வேரியேஷன், திட்ட அபிவிருத்தி திட்டம், இதனை பத்தின கொஞ்சம் டீட்டெயில்ஸ், இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம் சார், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க சார்.
மக்கள் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, அதான் நிலம் வச்சிருக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து இந்த D D plan, detailed development plan, திட்ட அபிவிருத்தி திட்டம். எப்படின்னா, அரசு வந்து நகர் ஒருங்கிணைப்பு இயக்கம் வந்து ஒரு நகரத்தில் அதுக்கு ஒரு பிளானை வந்து ரெடி பண்ணுறாங்க. ஒரு வரைபடத்தை ரெடி பண்ணி அதில் அக்ரிகல்ச்சருக்கு, இது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு, திட்ட சாலைன்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்கீம்ஸ், இதெல்லாம் schemes, plus middle school, park, public purpose, ஒரு நர்சரிங்க்கு, இல்லை வந்து ஒரு வந்து மஹாலு, ஒரு கம்யூனிட்டி ஹாலு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளானில் இருக்குது. ஆனால் அந்த டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளான் வந்து செயல்படுதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ரூவ்டு டீட்டெயில் பிளான் தான் இது எல்லாமே. இந்த அபிவிருத்தி திட்டம் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க யார்? நகர் ஊரமைப்பு இயக்கம். அது செயல்படுதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும் நம்ம. ஒருவேளை நகர்ப்பகுதி திக்லி டெவலப்மெண்ட்டான ஒரு நகர்ப்பகுதியில் திட்டசாலை போகுதுன்னு ஒரு நிலத்தை எழுத வச்சிருக்கிறவர் என்கிட்ட வருவார். திட்டச்சாலை போகுதுன்னா உங்கள் நிலத்துக்கு ஊட இந்த திட்டச்சாலை போகும். அப்போ அதை என்ன செய்யணும்னா அதை நீக்கம் செய்யணும். எப்படி நீக்கம் செய்கிறது? அடுத்த கொஸ்டின். நம்ம இதை வந்து இப்போ ஒரு நிலம் வாங்குறோம் அப்படின்னாலே நம்ம எல்லா பொதுமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் என்ன தெரிகிறதெல்லாம், ஒரு நிலத்தை வாங்கினோம்னா ஈஸி பார்க்கணும், லீகல் ஒப்பீனியன் பார்க்கணும். இது கரெக்டாக இருந்தால் நம்ம நிலத்தை வாங்கிடுவோம். அது கிடையாது. நீங்கள் அடுத்தது அனுமதின்னு ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸுக்கு நீங்கள் போகணும்னா இந்த மாஸ்டர் பிளானு, டிடி பிளானு, இதில் நம்ம நிலம் என்னவா இருக்குது, என்ன வகைப்பாடில் நம்ம அமைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளானை பொறுத்த வரையிலும் உதாரணத்துக்கு வந்து அக்ரிகல்ச்சர் இல்லை வந்து திட்டசாலை இப்படி இருந்துச்சுன்னா இந்த திட்டசாலையை நீக்கம் செய்யணும். இந்த திட்டசாலையை நீக்கம் செய்யணும்னா உங்கள் நிலத்துல ரோடு, ஸ்கீம் ரோடு போகுது அப்படின்னா அதை நீக்கம் செய்யணும்னா இதுக்கு அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா இயக்குனர் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தான் பண்ணணும். இதை வந்து ப்ராப்பரான சொல்யூஷன் வந்து இதுதான். அது எப்படின்னா அதே தான் இணையதளத்தில் வந்து உங்கள் வருவாய்த்துறை ஆவணங்கள், உங்களுக்கு வரக்கூடிய ரோடு, அந்த ஏழு மீட்டர் ரோடு விற்றுருக்கணும், இதெல்லாம் வச்சு நீங்கள் இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சு மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கம் வந்து கூராய்வு செஞ்சு ப்ளஸ் வந்து இடநேராய்வு செஞ்சு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டு பேப்பர் பப்ளிஷ்லாம் பண்ணி அதே தான் நகர் ஊரமைப்பு இயக்குனருக்கு போய் அங்கே ஸ்டேட் கெசட்டு, டிஸ்ட்ரிக்ட் கெசட்டு இதெல்லாம் பண்ணி தான் இதை வந்து நீக்கம் செய்யணும். இன்னொரு விஷயம் இருக்குது, தேர்ட்டி எயிட் ஆக்ட் படி நம்ம வந்து சென்னை உயர்நீதிமன்றம், அது மதுரை கிளையாக இருக்கட்டும் இல்லை சென்னை உயர்நீதிமன்ற கிளையாக இருக்க இருக்கட்டும், அங்கே வந்து இதை நீக்கம் பண்ணலாம். எப்படி ஸ்கீம்ஸ் நீக்கம் எபோ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஸ்கீம்ஸ் வந்து அக்விசிஷன் நடக்கலைன்னா லேப்ஸ். அது அந்த லாப்ஸை வந்து தேர்ட்டி எயிட் படி மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவை பின்பற்றி திட்டசாலை நீக்கம் செய்து உத்தரவிடப்படுகிறதுன்னு சொல்லி நகர் ஊரமைப்பு இயக்குநரின் ஒப்புதல் பெறப்பட்டு மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அதை பண்ணிடலாம். அப்படி பண்ணியாச்சுன்னா அந்த திட்டம் வந்து லாப்ஸ் ஆயிரும். இது டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளானில் ஸ்கீம்ஸ் மட்டும் கிடையாது, middle school, park, public purpose எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு நிறைய விஷயங்கள் வந்து, ஏன்னா நகர திட்டமிடுதல் இது இது வந்து ஒரு நகர் இருக்குன்னா அந்த நகர திட்டமிடுறது தான் டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளான், விரிவு அபிவிருத்தி திட்டம். இந்த விரிவு அபிவிருத்தி திட்டத்தில் வரக்கூடிய எனி ஸ்கீம்ஸு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே போனால் லேப்ஸு. அந்த லேப்ஸை உயர்நீதிமன்றம் போயும் நீக்கலாம். அப்படி உயர்நீதிமன்றத்தில் வந்து தேர்ட்டி எயிட் ஆக்ட் படி லேப்ஸ் பண்ணிவிட்டு நகர் ஊரமைப்பு இயக்குனர் ஒப்புதல் பெறப்பட்டு உங்கள் நிலத்துக்குள்ளே எனி ஸ்கீம்ஸ் இருந்தாலும் நீங்கள் நீக்கம் செஞ்சு வாங்கிக்கலாம்.
திட்ட அபிவிருத்தி பத்தி ரொம்ப அழகா விவரமா எல்லாரும் புரியுற மாதிரி சொன்னீங்க சார். இந்த திட்ட அபிவிருத்தியை மாற்றுறதுனால நமக்கு ஏதாவது பாதிப்புகள்லாம் ஏற்படுமா sir?
Detail development plan, D D plan, அதாவது திட்ட அபிவிருத்தி திட்ட விரிவு அபிவிருத்தி திட்டத்தில் உங்கள் நிலத்தில் ஏதாவது எனி ஸ்கீம்ஸ் வருது, அதை வந்து நாங்கள் மாற்றணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். அப்படி மாற்றினால எந்த பாதிப்பும் கிடையாது. மாற்றினா தான் நீங்கள் அங்கே உங்களுடைய நிலத்துக்கு எந்த விதமான டெவலப்மெண்ட்டுக்கும் நீங்கள் போக முடியும். ஸோ மாற்றினதுக்கப்புறம் தான் ஒரு மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஸோ அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. விதிப்படி அரசு வகுத்துள்ள விதிகளின்படி நீங்கள் வந்து அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம்.